ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் தலைப்பிறையின் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுக்கும் அவனது தூதரான மனிதருள் மாணிக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிரியமான பள்ளிவாசல் என்ற இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான பிறந்த மாதம் இன்று ஆரம்பமாகின்றது. இன்று முதல் ரபியுல் அவ்வல் என்னும் முதல் வசந்த காற்று வீசக்கூடிய அற்புதமான மாதத்தின் முதல் நாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழும் அவர்களுடைய உயர்வும் அவருடைய சிறப்பும் திருக்குர்ஆன் முழுவதையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அடக்கம், அழகு, அன்பு, அரவணைப்பு, ஒழுக்கம், நேர்மை, ஆன்மீகம் என்று எல்லா துறைகளிலும் முன்மாதிரியாய் வாழ்ந்த வசந்த காலத்தின் பிறப்பு அவரே மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று ரபீஉல் அவ்வல் மாதம் மானுட வசந்தத்தின் முழு மனிதராய் வாழ்ந்து காட்டிய மாமனிதரின் பிறந்த மாதம். மனிதனை மனிதன் வணங்கக்கூடாது என்ற ஏகத்துவ பிரச்சாரத்தை ஓங்கி முழங்கிச் சொன்ன அற்புதமான மா மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொலை, கொள்ளை, வட்டி, வரதட்சணை, விபச்சாரம், மது, சூது போன்ற சமுதாய சீர்கேட்டை ஒழித்து காட்டியதற்கு அதற்காக தடை சட்டம் போட்டதும் மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூட நம்பிக்கைகளை ஒழித்து முஸ்லிம்களாய் வாழ வழிகாட்டிய மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதத்தின் தலைப்பிறை இன்று. ஐயாமுல் ஜாஹிலியா, மடையர்கள் வாழ்ந்த நாட்கள், மடையர்கள் வாழ்ந்த அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் மனிதநேயமே இல்லாமல் வாழ்ந்து வந்த மக்களை திருத்தி அவர்களின் வாழ்வில் அனைத்து துறைகளிலும் மேம்பாடு காணச் செய்த மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னை போன்று வாழுங்கள் என்று உலகத்திலே எந்த தலைவரும் சொல்லாத வரலாறு, என்னை போன்று வாழுங்கள் என்று உலகத்திலே எந்த தலைவரும் சொன்னதாக வரலாறு இல்லை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற மாமனிதரை தவிர. அந்த மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை போன்று வாழுங்கள் என்று சொன்னார்கள். மாற்று மதத்தவர்களும் மகிழ்ச்சியோடும் கனிவோடும் வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கருணை உள்ளம் படைத்தவராக மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
உலகமே புகழ்ந்து கூறும் மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் என்னும் சீர்மிகு சிறப்பு மாதம். அனாதைகளை அரவணைப்பவர்கள் சொர்க்கத்திலே என்னோடு இருப்பார்கள் என்று கூறிய தலை சிறந்த ஆன்மீக தலைவர் ஆன வக்காஃபிலுல் யத்தீமி ஃபில் ஜன்னா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நானும் அனாதைகளை அரவணைத்தவர்களும் சொர்க்கத்திலே ஒன்று சேர்ந்து இருப்போம் என்று தனது இரண்டு விரல்களை நெருக்கமாக ஆக்கி மக்களிடத்திலே சொல்லி காட்டினார்கள். தனது சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை போர்க்களத்திலே கொலை செய்து அவரின் இருதயத்தை கடித்து மென்று வெறியாட்டம் ஆடிய ஹிந்தா என்ற பெண்ணை மன்னித்து கருணை காட்டிய மா மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா நபியே, எனது இதயம் கல்லாக இருக்கிறது என்று கூறிய ஒரு தோழரிடம் அனாதைகளின் தலையை வாஞ்சையோடு தடவுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எளியோர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று நல்லுபதேசம் செய்தார்கள். உலகத் தலைவர்கள் யாருமே செய்து காட்டாத அற்புதமான புரட்சிகளை செய்து காட்டிய மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் வாழ்ந்து காட்டிய வரலாறு எல்லாமுமே சரித்திரே சரித்திரத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மனிதனின் அகம் அது சிறக்க முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் பிறந்தார்கள். இறைவன் ஒருவன் என்ற ஏகத்துவ பிரச்சாரத்தை தொடங்கி மனிதன் மனிதனை வணங்கக்கூடாது என்ற வீர முழக்கம், கொலை, கொள்ளை, வட்டி, வரதட்சணை, உபத விபச்சாரம், மது, சூது போன்ற சமுதாய சீர்கேட்டை ஒழித்து காட்டி அடக்கம், அன்பு, அரவணைப்பு, ஒழுக்கம், நேர்மை, நீதி, ஆன்மீகம் என்று எல்லா துறைகளிலும் முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்டிய மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த மாதம்தான் தூய ரபியுல் அவ்வல் மாதம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வு தூய்மையையும் தூய்மையாக இருந்ததால் தான் இன்று வரை அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் வானத்தின் உயரம் அளவுக்கு உயர்ந்து நிற்கின்றன. சமுதாய தலைவர்களில் அவரை போன்று மக்களோடு மக்களாய் வாழ்ந்த எந்த தலைவர்களையும் இன்று வரை அடையாளம் காட்ட முடியாது. இருபது இருநூறு சதவீதம் இந்த சொற்கள் எல்லாம் உண்மையான சொல். ஒரு கூட்டம் நபி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றது. தனது சக தோழர்களோடு மனிதருள் மாணிக்கம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் அமர்ந்திருந்தார்கள். அந்த நபி அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அந்த கூட்டத்தினர், ஐயுக்கும் முஹம்மத், உங்களில் முஹம்மது என்பவர் யார் என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மக்களோடு மக்களாய் வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பானவர்களாக, ஆசையுடையவர்களாக, நம்மின் மீது பேராசை கொண்டவர்களாக இருந்தார்கள். மட்டுமல்லாமல் இரக்க குணம் கொண்டவர்களாக இருந்தார்கள்.
உலக மக்கள் அனைவர்களுக்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே உயர்வான இடத்தை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும்போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலக மக்கள் அனைவர்களுக்கும் உங்களை நாம் அருள் கொடையாக அனுப்பினோம் என்று திருக்குர்ஆன் அவர்களை சிறப்பித்து கூறுகின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்து காட்டிய அனைத்து வழிமுறைகளையும் அப்படியே பின்பற்றி கடைபிடித்து நல்ல மக்களாக வாழ்வதற்குரிய பாக்கியத்தை ரபியுல் அவ்வல் என்னும் இந்த மாதத்திலிருந்து நாம் சூழலை ஏற்போம், அதற்கான உறுதிமொழியை ஏற்போம். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.